ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட், ஒரு நியூ சீரியலோடைய ஹீரோயின் யாரு அப்படின்ற டீட்டெயிலை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் டிவியில் ரீசெண்டாக லான்ச் ஆச்சு பவித்ரா அப்படின்ற சீரியல். இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஹீரோ ஹீரோயினோடைய இன்ட்ரடக்ஷனே வரல. அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி, அதாவது சின்ன வயசு ஸ்டோரி தான் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேகன் அண்ட் அனிதா சம்பத் தான் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய டாட்டர் தான் வந்து ஹீரோயினாக இருக்காங்க. இப்போதைக்கு சின்ன பொண்ணாக தான் காமிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஈவன் இதில் நிறைய சீனியர் ஆக்ட்ரஸ் கீதா மேம்லாம் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு பெரிய லீப் மாதிரி கொண்டு வந்து ஹீரோ ஹீரோயின்லாம் நல்லா வளர்ந்த மாதிரி காட்ட போறாங்க. ஸோ இனிமே தான் மெயின் ஸ்டோரியா வரப்போகுது, ஹீரோ ஹீரோயினோடைய இன்ட்ரடக்ஷன். ஹீரோ யாரு அப்படின்ற அப்டேட் கிடைச்சது, பட் இன்னும் அது வந்து கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட்டிங். அண்ட் ஹீரோயின் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரீசெண்ட் டைம்ஸாக கொஞ்சம் பரிச்சயமான ஃபேஸ் தான். Because இவங்க ஜீ தமிழ்ல சூப்பர் ஹிட்டாக போன நெஞ்சத்தை கில்லாதே அப்படின்ற சீரியல்ல மாயா அப்படின்ற கேரக்டர் பண்ண ஆக்ட்ரஸ் தியா. இவங்களை வந்து சடனாக பார்க்கும்போது சமந்தாவுடைய லைட் வெர்ஷன் மாதிரி ஃபீல் ஆச்சு. நெஞ்சத்தை கில்லாதே சீரியல்ல ரொம்ப சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஹீரோவுடைய சிஸ்டர் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சீரியலுமே நெஞ்சத்தை கில்லாதே சீரியல் தான். அதுக்கு முன்னாடியும் சரி இப்பயும் சரி வேற எந்த சீரியல்ஸுமே அவங்க பண்ணது கிடையாது. அண்ட் ஒரு பாப்புலரான மாடலும் கூட. இவ்வளோ நாளாக சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் தான் இன்ட்ரடியூஸ் ஆன தியா வந்து ஃபர்ஸ்ட் டைமாக மெயின் லீடாக, அதுவும் சீரியலுடைய டைட்டுலர் ரோல் பவித்ரா அப்படின்ற கேரக்டரில் கலைஞர் டிவியில் கூடிய சீக்கிரமே என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. அதுக்கான ஷூட் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். சூன் ஹீரோடைய அப்டேட்டுமே வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோயினாக களமிறங்க இருக்க ஆக்ட்ரஸ் தியா அவர்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.